நாங்கள் ஃபேமிலியோட சிரிச்ச முகத்தோட எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்கன்னா, நம்ம கடைக்கு தான் போகிறோம். ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாம் என்னை மறந்தே போயிடுவாங்க. அதனால் இன்றைக்கி கடை போடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி எனக்கு பசி எடுத்துக்கிச்சு. காலைல தான் பாப்பாக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தோசை ஊற்றி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு தான் வந்து கடைக்கே வந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்களா, நான் வடையை சாப்பிட்றேன். டயட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவியான்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் வேறு திட்டிகிட்டு இருந்தாங்க.
எங்கள் அம்மா எப்பயுமே சீக்கிரமாக வந்துடுவாங்க. நாங்கள் தான் வர கொஞ்சம் லேட் ஆகிடும். நான் வந்த உடனே என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்தாங்க. அக்கா ஊருக்கு போயிட்டு வந்துட்டிங்களா அக்கான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் பேன் பார்க்குறேன், அவங்களுக்குலாம் எப்படி தெரியும், நம்ம வீடியோ போடுறோம் அதனால தெரியுதான்னு நினச்சேன். எனக்கே வந்து ஞாபகம் இல்லைங்க ஊருக்கு போயிட்டு வந்தது. அதோட எல்லாத்தையும் மறந்துட்டேன். அவங்க என்னை ஞாபகப்படுத்துனாங்க. அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கேக் எடுத்து நான் கொடுத்தேன். நம்ம கடையில் எப்பயுமே எல்லா கேக்குமே அவைலபிளாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ப்ரௌனி, முட்டை மிட்டாய் மட்டும் அவைலபிளாக இருக்கும். எப்போ டைம் இருக்கோ அந்த டைமில் மட்டும் ப்ளம் கேக், டீ கேக், அதுமாதிரி குலோப் ஜாமுன் இதெல்லாம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வருவேன். நாங்கள் வந்த நேரத்தில் செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. பாப்பாக்குமே ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. மழை வர ஸ்டார்ட் ஆனதுமே எல்லா கேக்குமே எடுத்து உள்ளே வச்சிட்டோம். இருந்தாலும் லேசாக சாரல் அடிச்சிருந்துச்சு. எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு அப்படியே வந்துட்டோம். மீன் வாங்கலான்னு வந்தோம். எங்கள் ஊரில் மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா வந்து ஹார்பர்லேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஹார்பர்லாம் போனால் இன்னும் விலை கம்மியாக இருக்கும். நாங்கள் போக மாட்டோம், இங்கேயே வந்து வாங்கிப்போம். நான் வாங்கினேன் இல்லையா, அது அப்படியே 100 ரூபாய்க்கு வாங்கினேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆஞ்சிட்டு குழம்பு வச்சுட்டு மீனும் பொரிச்சு அப்படியே சாப்பிட்டாச்சு.